புதுப்பட்டி அருகே அரசு கள்ளர் விடுதி இடத்தில் சமுதாய கூடம் கட்டுவதை ரத்து செய்ய கோரி ஆட்சியரிடம் மனு. செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி, திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு புதுப்பட்டி அருகே அரசு கள்ளர் விடுதி இடத்தில் பேரூராட்சி சார்பில் சமுதாய கூடம் கட்டுவதை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி திண்டுக்கல் பிரமலை கள்ளர் வளர்ச்சி சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் சரவணனிடம் மனு அளித்தனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த பிரமலை கள்ளர் வளர்ச்சி சங்க செயலாளர் செந்தில்குமார், சங்க வழக்கறிஞர் கார்த்திக், அனைத்து கள்ளர் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன், மாநில தலைவர் 3 ஸ்டார் பாண்டி, மாவட்ட தலைவர் தேவர்ஜி தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் மனு அளித்தனர். அந்த மனுவில் தெரிவித்துள்ளதாவது, வத்தலக்குண்டு புதுப்பட்டி அருகே அரசு கள்ளர் விடுதி உள்ளது. இதில் ஏராளமான மாணவர்கள் தங்கி பயின்று வருகின்றனர். இந்த விடுதியை மேம்படுத்தும் விதமாக பல்வேறு உதவிகளை பிரமலை கள்ளர் வளர்ச்சி சங்கம் சார்பில் முயற்சி எடுத்து வருகிறது. இந்த நிலையில் விடுதிக்கு சொந்தமான இடத்தில் பேரூராட்சி சார்பில் சமுதாய கூடம் கட்ட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் விடுதியிடம் அருகே பொதுமக்கள் பயன்படுத்தி வரும் ஓடை பாதையும் உள்ளது. இதை பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இச்சூழலில் சமுதாய கூடம் கட்டினால் இப்பகுதி வழியாக மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் செல்ல இடையூறு ஏற்படும். ஆகையால் இதனை ரத்து செய்ய வேண்டும் என அந்த மனுவில் தெரிவித்திருந்தனர். மேலும் இது குறித்து அவர்கள் கூறுகையில்,
நாங்கள் பிரமலை கள்ளர் வளர்ச்சி சங்கம் வத்தலக்குண்டு வட்டார பகுதியிலேருந்து வந்திருக்கோம். எங்களுடைய அரசு கள்ளர் மாணவர் விடுதி வந்து தற்போது சமுதாய கூடம் கட்டப்படுவதாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இடம் வந்து அரசு கள்ளர் மாணவர் விடுதிக்குரிய இடம். அந்த இடத்துல எந்த விதமான வேறு கட்டடங்கள் வரக்கூடாது. அது வந்து மாணவருக்கான விடுதி, மாணவருக்குரிய அவர்களுடைய கல்வி பயன்பாட்டிற்கும் அவங்களுடைய விளையாட்டு மைதானம் இருக்கணும். அதை யாரும் ஆக்கிரமிப்பு செய்துவிடக்கூடாதுன்றதுக்காக இன்று மாவட்ட ஆட்சியர்களிடம் எங்களுடைய மனுவையும் எங்களுடைய கோரிக்கையும் விடுத்திருக்கோம். இது வந்து ஏ. கார்த்திக்குமார், வழக்கறிஞர், உயர்நீதிமன்றம், பிரமலைக்கள்ளர் வளர்ச்சி சங்கத்தின் வழக்கறிஞர்.